பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சிபிசிஐடி விசாரணை கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்த வழக்கறிஞருக்கு சம்மன் ஆஜராக வந்த வழக்கறிஞரை மிரட்டும் காவல்துறை உயர் அதிகாரிகள் வாக்குவாதம் நேரடி காட்சிகள் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த ரூரல் ஊராட்சியில் கடந்த வாரம் கல்லூரிக்கு வந்த மாணவி ஒருவர் இன்ஸ்டாகிராம் மூலம் ஏற்பட்ட பழக்கத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த அபிநாத் என்பவரை சந்தித்தார் தொடர்ந்து அப்பகுதியில் மூன்று நாட்கள் தலைமுறைவாக இருந்த நிலையில் அவரை எட்டுக்கும் மேற்பட்டோர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்தது இது தொடர்பாக முதல் நாள் இரவு ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர் அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து சிறைக்கு அனுப்பும் நேரத்தில் அபிநாத் என்பவரை மட்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் மற்ற ஐந்து பேரை எந்தவித வழக்கும் பதிவு செய்யாமல் வீட்டிற்கு அனுப்பினர் இருபத்தி ஐந்தாம் தேதி காணாமல் போன பெண்ணை எட்டாம் தேதி வரை மறைத்து வைத்திருந்தது வன்கொடுமை செய்த சம்பவத்தில் சிபிசிஐடி விசாரணை மேற்கொண்டு மயிலாடுதுறையை சார்ந்த சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான சங்கமித்ரன் என்பவர் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளித்திருந்தார் இந்நிலையில் அவருக்கு மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இருந்து இந்த வழக்கு தொடர்பாக ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது விசாரணைக்காக மகளிர் காவல் நிலையம் முன்பு மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி என்பவர் விசாரணை மேற்கொண்ட போது அங்கு வந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி வழக்கறிஞரை பார்த்து மிரட்டும் வகையில் பேசினார் இதையடுத்து காவல் நிலையத்திற்கு வெளியே வந்த வழக்கறிஞர் சங்கமித்திரனுக்கும் மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது இருவரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது ஒரு வழக்கில் நியாயம் வேண்டும் என்று புகார் அளிக்கக்கூட முடியாத நிலை மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிலவுவதாகவும் புகார் அளித்தால் காவல் நிலையம் கூப்பிட்டு மிரட்டுகிறார்கள் என்றும் வழக்கறிஞர் சங்கமித்திரன் தெரிவித்தார் நாம் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன் மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு இளம்பெண் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்திருக்கிற ஒரு இளம்பெண் பதினேழரை வயது ஒரு கல்லூரி தனியார் கல்லூரி பயின்ற வந்த ஒரு இளம்பெண்ணை இன்ஸ்டாகிராம் மூலமாக அந்த பெண்ணை அழைத்து வந்து ஒரு வீட்டிலே அடைத்து வைத்து தொடர்ந்து ஒரு பாலியல் பலாத்காரத்தை செய்திருக்கிறார்கள் இந்த காவல்துறை மாவட்டத்துடைய காவல்துறை இதை மூடி மறைச்சிருக்கு இந்த செய்தியை எங்கிட்ட அந்த அதி அந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே இந்த செய்தி எங்கிட்டலாம் சொல்கிறாங்க இன்னும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் எங்கிட்ட அந்த செய்தி சொல்கிறாங்க அதை எடுத்துக்கொண்டு போய் உயர் கவனத்திற்கு கொண்டு சென்று அதில் வழக்கு பதிவு செய்யும் இந்த வழக்கு பதிவு செய்த பிறகு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் பதினாறு பேர்னு சொல்கிறாங்க இவர்கள் மீதுலாம் நடவடிக்கை எடுக்கனு சொன்ன பிறகு அந்த வழக்கை திசை திருப்பி சம்பந்தப்பட்ட நபர்களெல்லாம் விடுத்து விடுவித்து விட்டு ஒரே ஒரு நபரை மட்டும் கைது செஞ்சுருக்கிறாங்க இதை கேள்விப்பட்ட பிறகு உடனடியாக மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களிடத்தில் நேரடியாக சென்று அவருடைய பி அவர்கள்ட்ட ஒரு மனு கொடுக்குறோம் அந்த மனுவில் ஏற்கனவே மயிலாடுதுறை பகுதியில் நடைபெற்றிருக்கிற போக்ச வழக்குகளில் காவல்துறை அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த வழக்கையெல்லாம் திசை திருப்புகிறாங்க போக்ச வழக்கிலேயே காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க போக்ச வழக்கில் காம்ப்ரமைஸ் பண்ணதுனால நிறைய பேர் அதில் இறந்து போயிருக்கிறாங்க அதனால் இந்த வழக்கில் இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு வழக்கில் கூட பிஎஸ்சில் இருக்கிற சங்கீதான்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸு சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க அதனால் இந்த வழக்கை இங்கே இருக்கக்கூடிய எஸ்பி இன்ஸ்பெக்டர் மரியாதைக்குரிய அவர்களும் மயிலாடுதுறையினுடைய டிஎஸ்பி திருப்பதி அவர்களும் சேர்ந்து கொண்டு இந்த வழக்கை திசை திருப்பி ஒரு பிரச்சினையை செய்கிறார்கள்னு சொல்லி மாவட்ட எடுத்து சொன்னோம் இதை அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்தேன் பத்திரிகையாளர்களை சந்தித்த பிறகு எனக்கு ஒரு சம்மன் போடுறாங்க ஒரு அழைப்பாணை கொடுக்குறாங்க அந்த அழைப்பானையில் நான் வந்து இங்கே கரெக்டாக பத்து மணிக்கு இந்த அழைப்பானைக்கு வந்து விசாரணைக்கு ஆஜராகிறேன் அதில் எனக்கு மடக்கா நம்முடைய டிஎஸ்பி அவர்கள் பேசுகிறாங்க அதில் யார் அதில் விசாரணை அதிகாரி பார்த்திங்கன்னா நம்முடைய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் தான் விசாரணை அதிகாரி இப்போ நாங்கள் சொல்கிறோம் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை நான் வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்குறேன் அதனால் இந்த விசாரணையில் நீங்கள் எது கேட்டாலும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிற ஆனால் அந்த விசாரணை நீங்கள் விசாரிக்க கூடாதுன்னு சொல்கிறோம் ஆனால் இவங்க தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாங்க இந்த மண்ணில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை நடந்திருக்கு எந்த வழக்கிலுமே இது வரைக்கும் இந்த நடவடிக்கை எடுக்கலை